ஹே ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் சிசின் பார்ட் டூ. இதுக்கு முன்னாடி நம்ம சிசின் படத்தோட முதல் பாகத்தை பார்த்திருப்போம். அப்படி அதை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்து வச்சிருக்கேன். அதை பார்த்துட்டு அப்புறமா இதை பாருங்க, அப்பதான் உங்களுக்கு படமே புரியும். இந்த படம் வந்து டர்க்கிஷ் மொழியில மட்டும்தான் இருக்கு, இங்கிலீஷ்லயோ தமிழ்லயோ டப்புடு கிடையாது. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்பதான் புதுசா வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் தட்டி விட்டு பெல் அடிச்சு விட்டுருங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். நான் உங்கள் Sp Movie Talk. படத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த படத்தோட முக்கியமான கேரக்டர்ஸ் எல்லாம் பார்த்துடலாம். நம்ம ஹீரோ, ஹீரோயின், அவங்களோட குட்டி பையன், அப்புறம் ஹீரோயினோட அம்மா, ஹீரோயினோட அம்மாவோட அம்மா, இவ்வளவுதான். படத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி சில பல கல்லறை காட்சிகள்லாம் பார்க்க முடியும். இது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, இது வந்து ஒரு கல்லறை தோட்டம். இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி கரெக்டா ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த கல்லறை தோட்டத்துக்கு பக்கத்திலே ஒரு பொண்ணு குழந்தை பிறக்குது. குழந்தைய பெத்துட்டு மகராசி செத்து போயிடுறா. குழந்தையும் பிறந்து இருபது நாளைக்கு இறந்து போயிருது. செத்து போன அம்மாவை இந்த கல்லறையிலே புதைச்சிருக்காங்க. அந்த கல்லறையில இருந்து கொஞ்ச தூரம் தள்ளி இந்த குழந்தைய புதைச்சிருக்காங்க. இந்த கல்லறைகளை எல்லாம் சொந்தக்காரங்களை பார்க்க வருவாங்கல்ல, வார வாரம் வெள்ளிக்கிழமை வருவாங்க. அப்படி வந்து பார்த்தா ரெண்டு கல்லறைக்கும் கேப் இருந்துச்சுல்ல, அது ரெண்டுமே ஒன்னா சேர்ந்துட்டு இருக்கு. பார்த்த உடனே எல்லாரும் பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. என்னடா இதுன்னு சொல்லி கல்லறையை தோண்டி எடுத்து கொஞ்சம் தூரத்துல வச்சுட்டு போயிடுறாங்க. அடுத்த வாரம் கழிச்சு வந்து பார்த்தா ரெண்டு கல்லறையும் மறுபடியும் ஒன்னா சேர்ந்து கிடக்குது. இது வந்து உண்மையாவே நடந்த கதையா. இந்த கல்லறை தோட்டத்தை பத்தி நல்லாவே தெரிஞ்ச இந்த படத்தோட ஹீரோ ப்ரொடியூசர் கிட்ட ஒத்த கால்ல நின்னு இந்த கல்லறையில தான் நம்ம படத்தை எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. சரி வாங்க படத்துக்குள்ள போலாம். இந்த படத்தோட ஸ்டார்டிங் சீன்ல ஒருத்தனை காட்டுறாங்க. அவன் என்ன பண்றான்னா ஆசிட்டை எடுத்து ஒரு பாத்திரத்துல ஊத்திட்டு வீட்டுக்குள்ள போறாரு. வீட்டுக்குள்ள போன கொஞ்ச நேரத்திலே ஒரு பொண்ணோட அலறல் சத்தம் கேக்குது. அப்புறம் வெளியே வராரு. என்ன நினைச்சாரோ தெரியல, மறுபடியும் அந்த பாத்திரத்துல ஆசிட்டை ஊத்தி அதை குடிச்சிடறாப்ல. வாயி குடல் குந்தாணி எல்லாம் வெந்து போய் கொய்யால செத்தே போயிடுறான். அப்படியே அதை கட் பண்ணா நம்ம ஹீரோயின் வந்து குழந்தையோட விளையாடிட்டு இருக்கிறத காட்டுறாங்க. அன்னைக்கு வந்து நம்ம ஹீரோயினோட புள்ளையோட ஃபர்ஸ்ட் பர்த்டே, மொத பிறந்த நாள். அப்பா கிஃப்ட் எல்லாம் வாங்கிட்டு இருக்காரு. குழந்தை வந்து ரூம்ல விளையாடிட்டு இருக்கு. அந்த குழந்தையோட அம்மா நம்ம ஹீரோயின் வந்து கிச்சன்ல வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ திடீர்னு ஒரு சத்தம் மாதிரி கேக்குது. குழந்தை வந்து ஹால்ல விளையாடிட்டு இருக்கு இல்லையா, அந்த குழந்தை பக்கத்துல ஒரு பெரிய பீரோ, மர பீரோ, அது வந்து குழந்தை மேல அப்படியே விழுந்து நசுக்கி சாகடிக்குது. நம்ம ஹீரோயினோட கண்ணு முன்னாடி இதெல்லாம் நடக்குது. கத்துறா, கதறா, கடவுளெல்லாம் கூப்பிடுறா. அந்த பீரோ தூக்க பாக்கறா, ஆனா தூக்க முடியல. பெரிய பீரோ இல்லையா, நாலு பேர் வந்தாதான் தூக்க முடியும். அந்த குழந்தை அதிலே நசுங்கி செத்து போயிருது. அதே கல்லறை தோட்டத்துல குழந்தைய புதைக்கிறாங்க. இந்த சம்பவம் நடந்து சரியா மூணு மாசம் ஆகுது. இந்த சம்பவம் நடந்ததுல இருந்து நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் நேருக்கு நேரா பேசினதே கிடையாது. குழந்தை இறந்ததுக்கு காரணம் நம்ம ஹீரோயின் தான் அப்படிங்கிற மாதிரி ஹீரோக்கு கோவம். குழந்தை இறந்து போச்சு இல்லையா, அங்க வந்து ரத்தக்கரெல்லாம் இருக்கும். அதை வந்து அடிக்கடிக்க ஹீரோயின் தொடச்சிக்கிட்டே இருக்கா. அதை பார்த்து ஹீரோ வந்து நீ தான் சரியா குழந்தைய பாத்துக்கல, அதனாலதான் நம்ம குழந்தை இறந்து போனா அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா திட்டி விட்டுறான். இப்ப நம்ம ஹீரோயினோட வாழ்க்கை நரகமா தான் போயிட்டு இருக்கு. அப்போ வீட்டுக்குள்ள ரெண்டு அமானுஷமான உருவம் நடந்து போகுது. ஆபீஸ்ல கூட நம்ம ஹீரோக்கு எப்பவுமே குழந்தை நினைப்பாவே இருக்கு. அந்த சீனை அப்படியே கட் பண்ணா வழக்கத்துக்கு மாறா நம்ம ஹீரோ வந்து அன்னைக்கு சந்தோஷமா வராரு. உள்ள வந்து ஹீரோயினுக்கு முத்தம் கொடுத்துட்டு ஹால்ல சிரிச்ச முகத்தோட உக்காராரு. வர வழியில எங்க அண்ணனை பார்த்தேன், டே அண்ணா உன்னோட நினப்புல தாண்டா என்னுடைய குழந்தைக்கு பேரே வச்சேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னா அவர் ரொம்பவும் சந்தோஷப்பட்டாரு. அது சரி குழந்தை எங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க என்னடா செத்து போய் ரெண்டு மூணு மாசம் ஆச்சே, இப்போ வந்து இப்படி கேக்குறானே அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணும். அப்ப மறுபடியும் கதவு தட்டுற சத்தம். யாருன்னு போய் பார்த்தா இப்பதான் நம்ம ஹீரோவே ஆபீஸ்ல இருந்து வரான். அப்ப உள்ள உக்காந்துட்டு இருக்கிறது யாரா அப்படிங்கிற மாதிரி திரும்பி பார்த்தா அது ஒரு அமானுஷம். இதை பத்தி எல்லாம் நம்ம ஹீரோயின் வந்து ஃப்ரெண்டு கிட்ட சொல்ல அந்த ஃப்ரெண்டு வந்து எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்காரு, அவரு பேய் ஓட்டுறவரு, உன் பிரச்சனையெல்லாம் அவர்கிட்ட சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி அவ சொல்றா. நான் ஆல்ரெடி கஷ்டத்துல இருக்கேன், எனக்கு இது வேறியா, எனக்கு அதிலெல்லாம் நம்பிக்கை கிடையாது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஃப்ரெண்டு காரிட்ட பேசிட்டு வீட்டுக்கு போயிடுறா. அந்த சீனை கட் பண்ணி வேற ஏதோ கிராமத்தை காட்டுறாங்க. அங்க வந்து ரெண்டு பேர் தொழுதுட்டு இருக்காங்க. இவங்க யாருன்னா நம்ம ஹீரோயினோட அம்மா, நம்ம ஹீரோயினோட பாட்டி. மறுபடியும் அந்த சீன் கட் ஆகுது. நம்ம ஹீரோ ஆபீஸ்ல இருக்க நம்ம ஹீரோயின் வந்து ரோட்ல அப்படியே நடந்து வந்திருப்பாங்க. அப்ப அங்க இருக்கிற ரோட்ல அந்த குழந்தைய கொன்ன பீரோ நின்னுட்டு இருக்கு. அந்த பீரோவும் கீழே விழ அதுக்கு பின்னாடி ரெண்டு அமானுஷமான உருவம் நின்னுட்டு இருக்கு. பயந்தும் போறா, மிரண்டும் போறா. அன்னைக்கு நைட்டு நம்ம ஹீரோயின் தூங்கிட்டு இருக்கும்போது கனவா நிஜமானே தெரியாம அந்த ரூம்ல ஒரு அமானுஷமான விஷயம் நடக்குது. நம்ம ஹீரோயினோட பாட்டி வந்து ஒரு பொண்ணோட வயித்தை கிழிச்சு வயித்துக்குள்ள இருந்து ஒரு குழந்தைய எடுக்கிறாங்க. என் குழந்தைய குடு, என் குழந்தைய குடு அப்படிங்கிற மாதிரி குழந்தைய பறி கொடுத்தவ கத்திட்டு இருக்கா. ஆனா இது எல்லாமே நம்ம ஹீரோயினோட கனவு. அதையெல்லாம் பார்த்து கத்தி கதறா. இவ கத்தின சத்தத்தை கேட்டு பக்கத்து ரூம்ல இருந்த நம்ம ஹீரோ வந்து என்னடி உனக்கு வேற வேலையே இல்லையா அப்படிங்கிற மாதிரி திட்டிடுறாரு. ஹீரோயினுக்கு நடக்கிற இந்த அமானுஷ விஷயத்தெல்லாம் பத்தி ஹீரோ கிட்ட சொல்லலாம்னு சொல்றா. ஏதாவது புருஷங்கார கிட்ட இருந்து ஹெல்ப் கிடைக்கும்னு பார்த்தா இந்த பையன் வந்து எதுவுமே கண்டுக்காம இருக்கான். அதனால வேற வழியே இல்லாம குழந்தைய புதைச்சிருப்பாங்க இல்லையா, அந்த கல்லறை தோட்டத்துக்கு போய் கதறி அழுறா. ஆனா அங்க கூட ரெண்டு அமானுஷமான உருவம் நின்னுட்டு இருக்கு. அந்த உருவங்கள் வந்து நம்ம ஹீரோயினை விரட்ட நம்ம ஹீரோயின் அந்த இடத்துல இருந்து ஓடி வீட்டுக்கு வந்துடுறா. குழந்தையோட நினப்புல இது என்ன பண்ணுவானா, செத்து போன குழந்தையோட துணியை தினமும் துவச்சு காய போட்டிருப்பா. அதே மாதிரி அன்னைக்கும் குழந்தையோட துணியை காய போட்டிருப்பா. ஆனா நைட்டு வந்து பார்த்தா அந்த குழந்தையோட துணி இருந்திருக்காது. என்னடா துணியை காணோம், யாராச்சும் எடுத்திருப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி பயந்து போய் கீழே போய் பெட்டியில போய் பார்த்தா அந்த பெட்டி முழுக்க ரத்தமா இருக்கு. அந்த ரத்தத்துல நம்ம ஹீரோயினோட செத்து போன குழந்தையோட போட்டோ இருக்கு. என்ன நடக்குதுன்னு நம்ம ஹீரோயினால புரிஞ்சுக்க முடியல. அப்படியே அந்த பெட்டிக்குள்ள ஒரு பொம்மையை காட்டுறானுங்க. மிரண்டு போய் மறுபடியும் மாடிக்கு போறா. அங்க போனா காணாம போன துணியெல்லாம் மறுபடியும் காஞ்சிட்டு இருக்கு. இத பத்தி மறுபடியும் அவளோட ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி அந்த ஃப்ரெண்டுக்காரி ஹெல்ப்போட அந்த பேய் ஓட்டுறவரை பார்க்க போறாங்க. நம்பிக்கையே இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தவளுக்கு இப்ப நம்பிக்கை வந்துருச்சு போல. அங்க பேய் ஓட்டுறவர் பக்கத்திலே ஒரு பையன் வந்து மூஞ்சி ஃபுல்லா வெள்ளை பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்கான். இந்த பேய் ஓட்டுறவர் என்ன பண்றாருன்னா ஒரு பேப்பரை கொடுத்து அதுல வந்து அவளோட பேரை மூணு முறை எழுத வைக்கிறாரு. எழுதின பேப்பர் மேல ரத்த துளியை விட அதுக்கப்புறம் தண்ணி மேல வச்சுட்டு அந்த தண்ணியை எடுத்து இந்த வெள்ளை வெள்ளைன்னு இருக்கா இல்லையா அந்த பையனை குடிக்க சொல்றாரு. அதுக்கப்புறம் இந்த பேய் ஓட்டுறவர் வந்து நம்ம ஹீரோயின் கிட்ட விசாரிக்க ஆரம்பிக்கிறாரு. எப்ப இருந்துமா இந்த மாதிரி எல்லாம் நடக்குது, உன் ஃப்ரெண்டு வந்து எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொன்னா நீ சொல்லு அப்படிங்கிற மாதிரி விசாரிக்க, இந்த விஷயம் வந்து சின்ன வயசுல இருந்தே எனக்கு நடக்குது, ஆனா இப்ப ரொம்பவே அதிகமா நடக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதெல்லாம் ஒண்ணுமே இல்ல, இதுக்கு மேலதான் உனக்கு வரும், பெரிய பிரச்சனையே காத்திருக்கு, அதெல்லாம் நீ மனசுல போட்டு குழப்பிக்காத, அல்லாவை கும்பிடு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. பக்கத்துல அந்த சின்ன பையன் என்ன பண்றான்னா ஒரு பாத்திரத்துல தண்ணி மாதிரி ஊத்தி வச்சிருப்பாங்க. அதுக்கு நேரா வந்து உக்காந்துட்டு அந்த தண்ணியில ஜின்னு மாதிரி ஒண்ணு இருக்கு. ஜின்னுன்னா இஸ்லாம்ல மனுஷங்க ஒரு இனமா இருக்காங்கன்னா ஜின்களோட இனம்னு ஒண்ணு தனியா இருக்கும். இந்த உலகத்துல கண்ணுக்கே தெரியாம நிறைய ஜின்கள் எல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கும். பேய் வேற ஜின்கள் வேற, கன்ஃபியூஷன் பண்ணாம பாருங்க. இப்ப அந்த தண்ணியில யாரோ சூனியம் வைக்கிற மாதிரி சீன்ஸ் எல்லாம் வந்து வந்து போகுது. அப்புறம் இந்த சுண்ணாம்பு பூசி இருக்கிற தம்பியை வெளியே போய் நிப்பாட்டிட்டு நம்ம ஹீரோயின் கிட்ட, உன் பையன் வந்து சொர்க்கத்துல ஆண்டவங்க கிட்ட நல்லா தான் இருக்கான், நீ வந்து அதுல இருந்து முதல்ல வெளியே வா, முதல்ல உன்னுடைய ஃபேமிலி எப்படிப்பட்ட ஃபேமிலி அப்படிங்கிற மாதிரி விசாரிச்சுக்கோ. இந்த சூனியத்தை வச்சது உன்னோட அம்மா கூட பிறந்தவங்களா இருக்கலாம், இல்ல உன் அப்பா கூட பிறந்தவங்க யாராவது இருக்கலாம், அவங்கள பத்தி எல்லாம் விசாரி அப்படிங்கிற மாதிரி விசாரிக்க சொன்னா அம்மா கூட பிறந்தவங்க எல்லாரும் இறந்து போயிட்டாங்க, அப்பா கூட பிறந்தவங்க அவங்க எல்லாம் எங்க இருக்காங்கன்னே தெரியல, நில தகராறு சண்டை வந்து இப்ப எல்லாம் எங்க இருக்காங்கன்னே தெரியாம போயிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றா. சரி உன்னோட அப்பா அப்படிங்கிற மாதிரி கேட்க, என்னோட அப்பா வந்து சின்ன வயசுல இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றா. இவளோட அப்பா வந்து யாருன்னா, அதாவது நம்ம ஹீரோயினோட அப்பா. ஸ்டார்டிங் சீன்ல ஒருத்தன் பாத்ரூம் கழுவுற ஆசிட் எடுத்து குடிச்சு செத்தான் இல்லையா, அவன் தான் நம்ம ஹீரோயினோட அப்பா. அப்புறம் இந்த பேய் ஓட்டுறவர் சொல்றாரு, உன் மேல யாரோ சூனியம் வச்சிருக்காங்க, அதுவும் அந்த சூனியத்தை நாற்பத்தி ஒரு தைலா பின்னி வச்சிருக்காங்க, அந்த சூனியத்தை எடுக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம், ஒவ்வொரு சூனியத்துக்கும் ஒவ்வொரு காரணமா வச்சுட்டு நாற்பத்தி ஒரு சூனியங்களுக்கும் நாற்பத்தி ஒரு காரணங்களோட பின்னி வச்சிருக்காங்க. அந்த நாற்பத்தி ஒரு காரணத்துக்குள்ள எந்த ஒரு காரணம் உங்ககிட்ட சரியா இருக்கோ அந்த காரணத்துக்கான சூனியத்தை நாம எடுத்தாகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. இந்த சூனியத்தை வச்சுட்டு உன் அப்பா கூட பிறந்த ஒரு லேடியா தான் இருக்கணும், முதல்ல அது என்னன்னு கண்டுபிடி அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்பி விட்டுறாரு. அப்புறம் நம்ம ஹீரோயின் வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. இங்க வீட்லயும் சில அமானுஷமான விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்குது. அதுல நம்ம ஹீரோயினோட அம்மா வந்து அந்த பாட்டியோட நாக்கை இழுத்து வச்சு வாயை தைக்கிற மாதிரி காட்டுறாங்க. உடனே தன்னோட அம்மாவுக்கும் பாட்டிக்கும் ஏதாவது ஆயிருக்குமோன்னு நினைச்சுக்கிட்டு அவங்க ஊருக்கு போய் பாக்குறா. அங்க தன்னோட அம்மா கிட்ட அப்பா கூட பிறந்தவங்க அம்மா கூட பிறந்தவங்க எல்லாத்தையும் பத்தி விசாரிக்கிறா. அதுவும் உன் தங்கச்சி இறந்துட்டாங்கல்ல, எப்படி இறந்தாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அதை பத்தி எல்லாம் விசாரிக்க, அதை கேட்டதுமே நம்ம ஹீரோயினோட அம்மா காரி ரொம்ப இலகன மனசு போல ரொம்பவும் அழுகுறா. இன்னுமே தன்னோட தங்கச்சி செத்த துக்கத்தை மறக்கல போல. அங்க இங்கன்னு நிறைய அமானுஷ விஷயங்கள் எல்லாம் காட்டுறாங்க. என்னோட தங்கச்சி புருஷன் வந்து ரொம்பவும் மோசமானவன், ரொம்பவும் போதைக்கு அடிமையானவன், இதுல சூதாட்டம் வேற, இதனாலே தன்னோட குழந்தைங்களை வளர்க்க முடியாம கஷ்டப்பட்டு ஒரு கட்டத்துல என் தங்கச்சியும் சரி அவங்களுக்கு பிறந்த ரெண்டு குழந்தைங்களும் சரி எல்லாத்தையும் வச்சு கொன்னுட்டான், கடைசியில அவனும் சூசைட் பண்ணி இறந்து போயிட்டான் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஐயோ நம்ம அம்மா வீட்டுக்கு வந்துட்டோமே, புருஷனுக்கு கால் பண்ணலாம்னு சொல்லிட்டு கால் பண்ணா புருஷன் வந்து ஆபீஸ்ல உக்காந்து இருக்கான். போன் அட்டன் பண்ணல, கோவத்துல இருக்கான். அன்னைக்கு நைட்டு வந்து இவ படுற கஷ்டங்கள், புருஷனோட பஞ்சாயத்துக்கள் அரைகுறையா பாட்டிக்கிட்ட சொல்லி அழுந்துட்டு இருக்கா. இதெல்லாம் இன்னொரு ரூம்ல நம்ம ஹீரோயினோட அம்மா காரியும் கேட்டு அழுறா. நைட்ல இந்த ஹீரோயினோட அம்மாவோட ரூம்ல சில பல அமானுஷங்கள் இருக்கு போல. அமானுஷமா ஏதோ ஒண்ணு நடக்குது. அப்படியே சீனை கட் பண்ணி அடுத்த சீன்ல நம்ம ஹீரோ கூட ஒர்க் பண்றவங்களோட பையன் அன்னைக்கு ஆபீஸ்க்கு வந்திருப்பான். அவனை பார்த்ததும் செத்து போன தன்னோட பையன் மாதிரி இருக்கான்ட்டு நினைச்சிட்டு அவனை தூக்கி வச்சுக்கிட்டு எங்க என்ன அப்பா சொல்லு அப்பா சொல்லு அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டு இருக்கான். இதை பார்த்து அவன் கூட வேலை செய்யறவங்க அந்த குழந்தைய புடுங்கி வச்சுக்கிட்டு ஏன்டா என் குழந்தை உன்னை எதுக்குடா அப்பான்னு சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி திட்டி விட்டுறான். இப்ப நம்ம ஹீரோ நேரா அழுதுகிட்டே வரான். எங்க வரான்? இந்த குழந்தைய புதைச்சாங்க இல்லையா அந்த கல்லறை தோட்டத்துக்கு வரான். அந்த கல்லறை தோட்டத்துக்கு வந்து அவன் குழந்தையோட சமாதி மேல உக்காந்துக்கிட்டு கையில ஒரு துப்பாக்கி எடுத்துக்கிட்டு அவனையே சுட்டு சூசைட் பண்ணிக்கிறான். செத்தும் போறான். இதெல்லாம் தெரியாத நம்ம ஹீரோயின் வந்து புருஷனுக்கு கால் பண்ணி கால் பண்ணி பாக்குறா. ஆனா அவன் எடுக்க மாட்டேங்கிறான். அவன் தான் எப்படி எடுப்பான், இறந்து போயிட்டானே. அப்புறம் அந்த சூனிய சம்பந்தப்பட்ட எல்லா விஷயமும் விசாரிக்கிறதுக்காக அவங்க அம்மா கூட பிறந்தவங்கள பார்க்க வந்திருக்கா. அவங்க அம்மா கூட பிறந்தவங்கன்னா நம்ம ஹீரோயினுக்கு யாரு?
சித்தி ஆகுது. அவங்களோட பழைய வீடு எங்க இருக்குன்னு அப்படியே விசாரிச்சுக்கிட்டே போயிட்டு இருக்கா. அங்க இருக்கிற ஒரு லேடி கிட்ட விசாரிச்சுட்டு அவளோட சித்தி பேரை சொல்லிட்டு இந்த மாதிரி அவங்களோட வீடு எங்க இருக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்க, ஐயோ அந்த வீடா, அது ரொம்பவும் சபிக்கப்பட்ட வீடாச்சு, அந்த வீட்டுக்கெல்லாம் போகாதீங்க நீங்க, ஏன்னா அந்த வீட்டுல ஒரு பொண்டாட்டி இருந்தா புருஷன் இருந்தா ரெண்டு குழந்தைங்க இருந்துச்சு, அந்த புருஷங்காரன் ஒரு நாள் பேய் பிடிச்ச மாதிரி எல்லாரையும் கொன்னுட்டான், எல்லாரையும் கொன்னுட்டு அவனும் சூசைட் பண்ணிக்கிட்டான், அதனால அந்த வீட்டுக்கு போகாதீங்கம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆ ஓகே ஓகேங்க நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து போயிடுறாங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது திரும்பி பார்த்தா ஒரு லேடி அந்த வீட்டுக்கு வழி காமிச்சாங்க இல்லையா, அந்த லேடி கூடவே அப்பப்ப அமானுஷ உருவம் ரெண்டு வந்து போகும் இல்லையா, அந்த அமானுஷ உருவங்கள் வந்து போகுது. ஒரு வழியா அந்த வீட்டை கண்டுபிடிச்சு போயாச்சு. வீட்டுக்கு வெளியே நின்னுட்டு இருக்கும்போது வீட்டுக்குள்ள அம்மா அம்மான்னு குழந்தை கத்துற சத்தம் கேக்குது. உள்ள போறா. உள்ள போனா சின்ன பசங்களோட ஆவியெல்லாம் இருக்கு. அப்ப அங்க இருக்கிற பெட் எல்லாம் நெளிய ஆரம்பிக்குது. என்னடா இது நெளியிற மாதிரி இருக்குன்னு பார்த்தா ஒரு பொம்மை, ஒரு கேவலமான பொம்மை அசைற மாதிரி தெரியுது. அப்படியே பின்னாடி திரும்பி பார்த்தா நம்ம ஹீரோயினோட செத்து போன சித்தி சித்தப்பா ரெண்டு குழந்தைங்க எல்லாருமே தெரியுறாங்க. அதை பார்த்துதான் அந்த வீட்டுல இருந்து பயந்து ஓடி போயிடுறா. அம்மாவோட வீட்டுக்கு போயிடுறா. அம்மா கிட்ட சித்தியோட ஃபேமிலி போட்டோ இருந்தா காட்டுங்களேன் அப்படிங்கிற மாதிரி கேட்க அவங்களும் கொடுக்க அந்த போட்டோஸ் எல்லாம் பார்த்து எல்லாரோட மூஞ்சி கரெக்டா ஒத்து போகுது. சோ ஆவியா வந்தது தன்னோட சொந்தக்காரங்க அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கிறா. அம்மா வந்து எல்லாமே சரியாயிடும் பயப்படாதமான்ட்டு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் அந்த அம்மா வந்து அந்த பாட்டியோட ரூமுக்கு ஏதோ பெட்ஷீட் எடுக்க போயிருக்காங்க. அப்போ அங்க ஒரு சத்தம் அக்கா அக்கான்ட்டு. யாருன்னு திரும்பி பார்த்தா அங்க யாருமே இல்ல. மறுபடியும் அதே மாதிரி சத்தம் கேக்குது. எங்கன்னு பார்த்தா பீரோக்குள்ள இருந்து. பீரோக்குள்ள அந்த சித்திக்காரியோட ஆவி வந்து என்னோட குழந்தைய குடு குடுன்னு கத்திட்டு இருக்கு. அப்படியே அந்த சீனை கட் பண்ணா அடுத்த நாள் காலையில ஹீரோயின் வந்து நான் கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்புறா. நேரா புருஷனோட ஆபீஸுக்கு போக கால் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறான் அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு சரி புருஷங்காரனோட ஆபீஸ்க்காவது போய் பேசலாம் அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு போனா அங்க அவன் இல்ல, எங்க தான் போயிட்டான் அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு வீட்டுக்கு வந்தா சித்திக்காரியோட ஆவி அந்த செத்து போன குழந்தையோட கல்லறை மேல உக்காந்துட்டு இருக்கு. உன்னோட குழந்தை மாதிரி எனக்கும் ஒரு குழந்தை இருந்தது தெரியுமா அப்படிங்கிற மாதிரி கையில ஒரு பொம்மையை வச்சுக்கிட்டே பேசிட்டு இருக்கு. அதை பார்த்து மறுபடியும் பயந்து அந்த இடத்த விட்டு ஓடுறாங்க. இப்ப ஓடுற ஓட்டம் எங்க போய் நிக்குதுன்னு அந்த பேய் ஓட்டுறவர்கிட்ட போய் நிக்குது. அங்க போய் இந்த சித்திக்காரியோட வீட்டுக்கு போனப்போ கட்டில ஏதோ ஒரு பொம்மை நெளிஞ்சிட்டு இருக்கிற மாதிரி காட்டினாங்க இல்லையா, அந்த பொம்மையை வந்து குடுக்கறா. அதை பார்த்ததுமே இந்த பேய் ஓட்டுறவருக்கு புரிஞ்சு போயிடுச்சு. அதை ஏதோ வச்சு தச்சிருக்கானுங்க. அதை அப்படியே சிசரால கட் பண்ணி உள்ள ஒரு மந்திர சீட்டு இருக்கு, அதை எடுக்கிறாப்ல. அதை படிச்சதுக்கு அப்புறமா தான் இவங்களுக்கு தெரிய வருது, உன்னோட அம்மா கூட பிறந்தவங்க தான் உனக்கு சூனியமே வச்சிருக்காங்க, உன் வம்சத்தையே அழிக்கணும், அதனாலதான் இந்த சூனியத்தை ஏவி விட்டுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஏன்னா அந்த பொம்மையில நாற்பத்தி ஒரு தையல் போட்டிருக்கு. இவர் ஏற்கனவே சொன்ன அந்த சூனியத்தோட டைப் என்னன்னா நாற்பத்தி ஒரு காரணங்கள் சேர்ந்த நாற்பத்தி ஒரு சூனியம் எல்லாமே இதோட மேட்ச் ஆகுது. ஆனா எந்த காரணத்துக்காக இந்த சூனியம் வச்சாங்கன்னு இன்னும் கண்டுபிடிக்க வேண்டியது இருக்கு. அதை கண்டுபிடிக்கலைன்னா இந்த சூனியத்தை எடுக்க முடியாது. பரம்பரை பரம்பரையா இந்த சூனியம் உன் குடும்பத்தையே கொல்லும், நரகத்தையும் உங்களுக்கு காமிக்கும் அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்றாரு. என்னால எப்படி போய் விசாரிக்க முடியும்? எனக்கு தெரிஞ்சு இந்த சூனியத்தை யார் வச்சிருப்பாங்கன்னா என்னோட சித்தி ஃபேமிலியா தான் இருக்கும். ஆனா என்னோட சித்தி ஃபேமிலி இருக்கிற எல்லாருமே செத்து போயிட்டாங்க. எங்க அம்மா பாட்டி இவங்க கிட்ட தான் போய் விசாரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அவங்க கிட்ட இதை பத்தி பேசிட்டியா அப்படிங்கிற மாதிரி கேட்க, இல்ல நான் உங்ககிட்ட இதை பத்தி தெளிவா சொல்லல, அப்படிங்கிற மாதிரி சொல்றா. சரி ஒன்னும் பிரச்சனை இல்லை, அவங்களை என்கிட்ட கூட்டிட்டு வா, நான் அவங்களுக்கு தெளிவா எக்ஸ்பிளைன் பண்றேன், அவங்களுக்கு அதை பத்தின விஷயமெல்லாம் புரிய வைக்கிறேன், ஏதோ ஒரு உண்மையை தெரிய வைக்கிறதுக்காக தான் இந்த அமானுஷ விஷயமெல்லாம் நடக்குது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. இப்ப அப்படியே சீனை கட் பண்ணா அந்த கிராமத்துல அந்த அம்மாவும் அவங்க பாட்டி இருக்கிறத காமிக்கிறாங்க. அந்த அம்மா மூஞ்சி முன்னாடி ஈமுக்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்த செகண்ட் ஏதோ பேய் பிடிச்ச மாதிரி அவங்க மூஞ்சி சுண்ணாம்பு அடிச்ச மாதிரி மாறி போய் ஆன்னு வாயை பொளந்து செத்து போயிடுறாங்க. இதெல்லாம் பார்த்து பயந்து போய் அந்த பாட்டிக்காரி வந்து அந்த ரூம்ல இருந்து தெரிச்சு ஓடுறா. ஆக்சுவலி இந்த பாட்டி வந்து நம்ம ஹீரோயின் பிறந்ததுல இருந்து பெருசா பேசல போல, இவங்க வந்து ஊமையா கூட இருக்கலாம். அவங்க ஓடி வர அதே நேரத்துல நம்ம ஹீரோயின் வந்து அம்மாவையும் பாட்டியும் பார்க்கலாம்னு இங்க வர பாட்டிக்காரி பதறி ஓடி வர, என்ன பாட்டிக்காரி என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்க, இத்தனை வருஷம் பேசாத பாட்டி வந்து இப்ப பேசுது, என்ன கிளவி பேசுது அப்படிங்கிற மாதிரி மிரண்டு போற நம்ம ஹீரோயின். என்ன சொல்ல வரானா, நம்ம ஹீரோயினோட அம்மாக்கும் அவங்க தங்கச்சிக்கும், அதாவது நம்ம ஹீரோயினோட அம்மாக்கும் தங்கச்சிக்கும் சுத்தமா ஆகாதான். அதுவும் இந்த சித்திக்காரிக்கு ஏற்கனவே ரெண்டு பெண் குழந்தைகள் பிறந்திருப்பாங்க. அவங்க மேல நம்ம ஹீரோயினோட அம்மாக்கு ரொம்ப கோபம். ஏன்னா அந்த காலகட்டத்துல குழந்தையே இல்லாம மலடி மாதிரி இருந்திருக்காங்க. இவங்களுக்கு மட்டும் ரெண்டு குழந்தை பிறந்திருக்குன்னு அவங்களுக்கு பொறாம. அதனால அந்த சித்திக்காரியோட புருஷங்காரன் என்ன பண்றானா, எனக்கு பேர் சொல்ற மாதிரி ஒரு ஆண் வாரிசு வேணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வேலை செய்ய ஆரம்பிக்க அவங்களும் பிரெக்னென்ட் ஆயிடுறாங்க. ஆனா ஆண் வாரிசு தான் வேணும், ஏன்னா ஏற்கனவே ரெண்டு பெண் குழந்தைகள் பிறந்திருக்காங்க இல்லையா, அதனால ஆண் குழந்தை பிறக்கிறதுக்காக சாமியெல்லாம் கும்பிடுறாங்க. இதெல்லாம் பத்தாது, நாம இன்னும் பிளாக் மேஜிக் எல்லாம் பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினோட அம்மாக்காரி தான் ஐடியா கொடுத்து அந்த பாட்டிக்காரி கிட்ட கூட்டிட்டு போறாங்க. அந்த பாட்டிக்காரி வந்து இருபத்தஞ்சு இருபத்தாறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த சூனியம் பாக்குற வேலை தான் பண்ணிட்டு இருந்தது. சோ அவங்க என்ன பண்றாங்கன்னா, உங்களுக்கு ஆண் குழந்தை பிறக்கணும், அதுக்கு சூப்பரா ஒரு சூனியம் வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஒரு பொம்மை எடுக்கிறாங்க. ஒரு சீட்ல ஏதோ மந்திர வார்த்தையெல்லாம் எழுதுறாங்க. ஒரு முயலை எடுத்து அதை கொன்னு அதோட ரத்தத்தை எடுத்து இவங்களுக்கு ஆண் குழந்தை பிறக்கணும் அப்படிங்கிற மாதிரி எழுதி அந்த பொம்மைக்குள்ள வச்சு நாற்பத்தி ஒரு தையில போட்டுறாங்க. இந்த இந்த பொம்மையை எடுத்துக்கோ, தினமும் தூங்குறதுக்கு முன்னாடி உன்னோட தலகாணி அடியில வச்சுக்கிட்டு தூங்கு, அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடும், கண்டிப்பா உனக்கு ஆண் குழந்தை பிறக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்புறாங்க. ஆனா இது எல்லாமே முழுக்க முழுக்க போய் நம்ம ஹீரோயினோட அம்மாக்காரி என்ன பண்ணிருக்கானா, இந்த சித்திக்காரியோட குடும்பமே அழியணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இந்த பாட்டிக்காரி கிட்ட எப்படியோ கன்வின்ஸ் பண்ணி சூனியம் வச்சு கொடுத்துருப்பாப்ல. அவங்க வந்து ஆண் குழந்தை பிறக்கணும்னு எழுதி வைக்கல சீட்ல, அவங்க குடும்பமே வம்சம் வம்சமா அழியணும் அப்படிங்கிற மாதிரி தான் எழுதி வச்சிருக்காங்க. உயிரோடு இருக்கும் போதே நரகத்தை காமிக்கணும் அப்படிங்கிற மாதிரி எழுதி வச்சிருக்காங்க. அதனாலதான் என்னவோ சித்திக்காரியோட புருஷன் சித்தப்பன் அந்த ரெண்டு குழந்தைங்களோட கழுத்தை அறுத்து கொன்னுட்டு சித்திக்காரியை கொல்றதுக்காக அவளோட ரூமுக்கு போறான். அப்படி போகும்போது சித்திக்காரி வந்து தொழுதுட்டு இருப்பா. அவனால உள்ள போக முடியல. அதனால இவன் என்ன பண்றான்னா வெளியே வந்து அவன் மேல பெட்ரோலை ஊத்திக்கிட்டு சூசைட் பண்ணி இறந்து போயிடுறான். சோ எல்லாரும் செத்து போயிட்டாங்க, மிச்சம் இருக்கிறது அந்த சித்திக்காரி மட்டும்தான். இவங்க ஆறுதலா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு அம்மாக்காரி வீட்டுக்கு வந்தா சரியா ஏழு மாசத்துலயே அவங்களுக்கு குழந்தை பிறந்துருது. குழந்தை பிறந்ததும் அடுத்த செகண்ட் அந்த சித்திக்காரிய தலகாணியால அமுக்கி மூச்சு திணற சாகடிச்சிடுறாங்க. இப்ப நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, நம்ம ஹீரோயினோட அம்மா வந்து ஆக்சுவலி மலடி, அவங்களுக்கு உண்மையாவே குழந்தையே கிடையாது. அப்ப நம்ம ஹீரோயின் யாருன்னா அந்த சித்திக்காரியோட மக. இந்த உண்மை இப்பதான் தெரிய வருது.
இந்த உண்மை தெரிஞ்சதுமே நம்ம ஹீரோயினுக்கு பயங்கரமான கோபம். நேரா அந்த பாட்டி கிட்ட போய் என் குடும்பத்தையே அழிச்சிட்டீங்களேடி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பல ஆறுன்னு ஒரு அறை. அப்புறம் அம்மாக்காரியே தேடி போறா. உள்ள போனா அந்த அம்மாக்காரி ஏற்கனவே பேய் பிடிச்ச மாதிரி ஆன வாயை பொளந்து செத்து போயிருப்பா. அம்மா கிடையாது, நம்ம ஹீரோயினுக்கு உண்மையாலே இவ யாரு, பெரியம்மா. அப்புறம் அவளோட வீட்டுக்கே போயிடுறா. இங்க அந்த பாட்டிக்காரியை காட்டுறாங்க. அந்த அம்மாக்காரி முன்னாடி சுத்தின ஈ வந்து இப்ப இந்த பாட்டிக்காரி முன்னாடி சுத்துது. இப்போ ஒரு பிளாஷ்பேக்கை காட்டுறாங்க. இந்த பாட்டிக்காரியோட பிளாஷ்பேக் ஸ்டார்டிங் சீன்ல நம்ம ஹீரோயினோட அப்பா வந்து வாயில ஆசிட்டை ஊத்தி செத்துருப்பான் இல்லையா, அதை காட்டுறாங்க. அங்க என்ன நடக்குதுன்னா, ஒரு பாத்திரத்துல ஆசிட்டெல்லாம் ஊத்தி வீட்டுக்குள்ள எடுத்துன்னு போவாரு. ஒரு ரூமுக்குள்ள போய் யாரோ ஒருத்தர் மூஞ்சிலையும் வாயிலையும் ஆசிட்டை ஊத்துவாரு. அது யாருன்னா இந்த பாட்டிக்காரி தான். அதனால தான் இத்தனை வருஷமா இந்த பாட்டியால பேச முடியல. ஏன் இப்படி அவர் பண்றாருன்னா, இவங்க பண்ண அந்த பாவம் இவருக்கு தெரிய வருது. இவ்வளவு கேவலமான புத்தியா, ஒரு குடும்பத்தையே அழிச்சிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இப்படி பட்டவங்களுக்கு குடும்பமே இருக்க கூடாதுன்ட்டு உள்ள போய் அந்த பாட்டியை சாகடிச்சுட்டு வெளியே வந்து இவனும் ஆசிட்டை குடிச்சு இறந்து போயிருப்பான். ஆனா நம்ம பாட்டிக்காரிக்கு வாய் மட்டும் தான் போச்சு, உசுறு எஸ்கேப் ஆயிடுச்சு. ஆனா இப்போ இந்த பாட்டிய இந்த ஈ விடுற மாதிரி தெரியல, அந்த ஆவி விடுற மாதிரி தெரியல. அப்புறம் என்ன, இந்த பாட்டிக்காரியும் செத்து போச்சு. அப்புறம் நம்ம ஹீரோயின் வந்து வீட்டுக்கு போறா. வீட்டுக்கு போனா செத்து போன தன்னோட புருஷனோட ஆவி அங்க உக்காந்துட்டு இருக்கிறத பாக்குறா. அது மட்டும் இல்லாம அந்த சித்திக்காரியோட ஆவி, அதாவது நம்ம ஹீரோயினோட அம்மாவோட ஆவி, அவங்க அப்பாவோட ஆவி, அதுக்கப்புறம் செத்து போன ரெண்டு அக்காவோட ஆவி, அப்புறமா இவளோட குழந்தையோட ஆவி எல்லாரும் அங்க இருக்கிறத காட்டுறாங்க. அப்படியே இந்த படத்தையும் முடிக்கிறாங்க. இதுவரையும் நீங்க பார்த்தது வந்து வெறும் கதை மட்டும் இல்ல, இது ரியலா நடந்த ஒரு ஸ்டோரி. இந்த மாதிரி உண்மையாவே நடந்திருக்கு. இதால பாதிக்கப்பட்ட அந்த பொண்ணு பேய் ஓட்டுறவர்கிட்ட போய் இதை பத்தின எல்லா விஷயமும் சொல்லி, பேய் ஓட்டுறவரும் அதுக்கான காரணத்தை எல்லாம் சொல்லி பதினாறு மாசம் அந்த சூனியத்தை எடுக்கிற வேலையெல்லாம் பார்த்துட்டு ஒரு வழியா எப்படியோ கஷ்டப்பட்டு அந்த சூனியத்தை எடுத்துறாங்க. அதுக்கப்புறமா அந்த பொண்ணு இன்னொரு கல்யாணம் பண்ணி இப்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. இது ஒரு உண்மை கதை. இது வந்து துருக்கி நாட்டுல நடந்திருக்கு. இப்போ இந்த படத்துல உங்களுக்கு சில பல டவுட் எல்லாம் இருந்திருக்கும். இப்போ சூனியம் வச்சாங்கல்ல, ஹீரோயினை தவிர எல்லாரும் செத்து போயிட்டாங்க, அப்ப ஏன் ஹீரோயின் மட்டும் சாகல அப்படிங்கிற மாதிரி டவுட் இருந்திருக்கும். அது என்னன்னா, சூனியம் வச்சது உண்மை, ஹீரோயினை தவிர எல்லாரும் செத்து போயிட்டு இருக்காங்கிறதும் உண்மை. ஹீரோயினை விட்டுட்டு ஏன் அந்த சின்ன குழந்தைய கொல்லணும் அப்படின்னா, சரியா அந்த குழந்தைக்கு ஃபர்ஸ்ட் பர்த்டே, அதாவது ஒரு வயசுல தான் அந்த குழந்தை இறந்து போயிருக்கு. இதே மாதிரி இந்த சூனியம் வந்து பரம்பரை பரம்பரையா தாக்கக்கூடிய சூனியம். சோ அதுக்கு பரம்பரை இருந்தா தான் தாக்கவே முடியும். அதனால ஹீரோயினை விட்டா அவ மறுபடியும் இன்னொரு பிள்ளைய பெத்துருவா. அந்த குழந்தைக்கும் ஒரு வயசு வர ஆரம்பிக்கும், மறுபடியும் அதை கொல்லும். அடுத்த குழந்தைக்கு ட்ரை பண்ணாலும் அதுவும் ஒரு வயசுல கொல்லும். சோ உயிரோடு இருக்கும் போதே நரகத்தை காமிக்கணும், அதுதான் அவங்களோட லாஜிக்கு. சரி, இது ஓகே. இந்த அம்மாவையும் பாட்டியும் இப்போ கொன்னது யாருன்னா நம்ம ஹீரோயினோட அம்மானே வச்சுப்போம். ஆனா இத்தனை வருஷமா கொல்லாம இப்ப ஏன் கொன்னுச்சுன்னு உங்களுக்கு டவுட் இருக்கலாம். இப்ப இந்த குடும்பத்துல இருக்கிற எல்லாத்தையும் கொன்னுட்டாங்க. இப்ப நம்ம ஹீரோயின் மட்டும்தான் இருக்கா, கை குழந்தையா இருக்கா. அவளை இப்ப வளர்க்கறது யாரு? அந்த பாட்டிக்காரியும் அந்த அம்மாக்காரியும் தான். சோ மிச்சமே இருக்கிற தன்னோட குழந்தையை இவங்க வளர்க்குறாங்களேன்னு தான் அந்த பேய் பாவப்பட்டு இத்தனை வருஷமா விட்டுட்டு இருந்தது. ஆனா இந்த பேயோட பேராண்டி பீரோ விழுந்து இறந்து போனதால சூனியம் இன்னும் எடுக்கப்படல, சூனியம் இன்னும் வேலை செய்யுது அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு கோவப்பட்டு இப்ப அந்த சூனியத்தை எடுக்கணும். அதுக்கு தேவையானது என்னன்னா, முதல்ல அந்த பொம்மையை எடுக்கணும். அந்த பொம்மைக்குள்ள இருக்கிற மந்திர சீட்டு வெளியே வந்தாதான் உண்மையே தெரியும். பிளஸ் அந்த சூனியம் வைக்கும் போது அதுக்கான உண்மையான காரணம் என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். அந்த பொம்மையும் காரணம் தெரிஞ்சா மட்டுமே அந்த சூனியத்தை எடுக்க முடியும். அந்த உண்மையை வெளியே கொண்டு வரதுக்காக தான் சோ நம்ம ஹீரோயினுக்கு ஸ்டார்டிங்ல இருந்து அங்க எங்கன்னு ரெண்டு அமானுஷமான உருவத்தை காட்டுறாங்கல்ல, அது யாருன்னா ஆக்சுவலி அது நம்ம ஹீரோயினோட அம்மாக்காரி. அந்த சூனியத்தை எடுக்கிறதுக்காக தான் நம்ம ஹீரோயினை பயன்படுத்தி அங்க இங்கன்னு ஓட வச்சு எல்லா விளையாட்டும் விளையாடி இருக்காங்கன்னு நமக்கு தெரிய வருது. இதோட இந்த படத்தோட ஸ்டோரியும் முடியுது. அடுத்தடுத்த பாட்டுல எல்லாம் இன்னும் சுவாரஸ்யமா இருக்கும். சரி, நெக்ஸ்ட் பாட்டுல மீட் பண்ணலாம். நான் உங்கள் Sp movie talk.